வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel.
இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசானது பொங்கல் பரிசு தொகைக்குண்டான டோக்கன்கள் வழங்கியிருக்கிறாங்க. டோக்கன்கள் கிடைக்காத நபர்கள் ரேஷன் கடைகள் மூலம் எப்போது பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாயை பெற முடியும் என்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு தமிழக அரசு ஒரு அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும் முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் விதத்தில் தமிழக அரசானது மக்களுக்கு ஆண்டுதோறும் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பும் பொங்கல் பரிசு தொகைக்கு உண்டான அரசாணையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையின் பிரகாரம் தமிழக மக்களுக்காக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் சேர்த்து ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் என்றும் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதற்கு உண்டான டோக்கன்கள் வழங்கும் பணியானது ஜனவரி ஏழு முதல் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை நிறைவடைந்தது. ஜனவரி பத்தாம் தேதி அன்று முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஆழ்வார்பேட்டையில், சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் தொடங்கி வைத்தார். அதனிடையே டோக்கன்களில் இடம்பெற்ற நாள் மற்றும் நேரத்தில் அந்தந்த ரேஷன் கடைகள் மூலம் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகையை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிச்சிருந்தாங்க. அதனிடையே மக்கள் பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் தொகுப்பினை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள். டோக்கன்கள் பெறாதவர்கள் எப்போது பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியும் என்ற கேள்விகள் எழுந்து வந்த நிலையில் தமிழக அரசானது தற்போது ஒரு வழிமுறையை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது டோக்கன்கள் பெறாதவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகையினை அவர்கள் வசிக்கும் இருப்பிடத்துக்கு அருகாமையில் உள்ள நியாய விலைக் கடைகள் மூலம் ஜனவரி பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஜனவரி பதினான்காம் தேதி வேலை நாளாக கருதப்படுவதால் ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக ஜனவரி பதினான்காம் தேதி அவர் அவர்கள் வசிக்கும் இடத்துக்கு அருகாமையில் உள்ள நியாய விலைக் கடைகள் மூலம் பதினான்காம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகையினை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ யார் யார் டோக்கன்கள் பெறவில்லையோ அவர்கள் சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதினான்காம் தேதியும் சென்று ரேஷன் கடை மூலம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்த மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.